வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுத சுவாமி கருணா குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரணம் சொல்லும் எம்பெருமான் கருணை முழுமற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமந்தர் திருப்பூர்ண மகாமந்திரத்தில் கௌமார இணையதளத்தில் வரிசைப்படி பாடலன் 1059 கவடு கோத்து எழும் என துவங்கும் பொது பாடலுக்கான பாராயணம் பொருளுக்கும் பழனியாண்டவன் திருவடிக்கு. இந்த பாடல் மோட்சம் பெற பாடப்பெற்ற பாடல். முருகா, நீ தயை கூர்ந்து அருள் கூர்ந்து அடியேனுக்கு வீட்டின்பத்தை அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தனன தாத்தன தனன தாத்தன தானா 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 தனதான் என்ற சந்த கொழுப்பியுடைய பாடல். கவடு கோத்து எழும் உவரி மாதிரல் காய்வேல் பாடேன் ஆடேன் வீடு ஆனது கூட கருணை கூர்ப்பன கடல்கள் ஆர்ப்பன கால்மேல் வீழேன் வீழ்வார் கால் மீதினும் வீழேன் தவிடு நாற்பதும் எனினும் ஏற்பவர் தாழாது ஈயன் வாழாதே சாவது சாலத் தரமும் மோட்சமும் இனிய நாக்கை சதா ஆமாறே நீதான் நாதா புரிவாய். சுவடு பார்த்து அடவரு கராத்தலை தூள் ஆமாறேதான் ஆ நாராயணனே நல் துணைவ பாற்கடல் வனிதை சேர்ப்ப துழாய் மார்பா கோபாலா காவாய் எனவே கை குவடு கூப்பிட உவனமேல் கன கோடு ஊதா வானே போது ஆழ்வான் மருகோனே குருச பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவே வேளே வானோர் பெருமாளே. கவடு கோத்தெழும் உவரி மாத்திரல் காய்வேல் பாடேன் ஆடேன் வீடானது கூட கருணை கூர்ப்பன கழல்கள் ஆர்ப்பன கால்மேல் வீழேன் வீழ்வார் கால் மீதினும் வீழேன் தவிடு நாற்பதும் எனினும் ஏற்பவர் தாழாது ஈயன் வாழாதே சாவது சால தரவும் மோட்சமும் இனி என் ஆக்கை சதா ஆமாறே நீதான் நாதா புரிவாயேங்கிற முதல் பகுதியில். அதாவது கவடு மரக்கிளைகளை கோத்து எழு நிரம்ப கொண்டு எழுந்ததும் உவரி கடலில் தோன்றி நின்றதுமான மாமரமாம் சூரனுடைய திரள் வலியை காய்ந்து அழித்த உன்னுடைய வேலாயுதத்தை நான் பாடுகிறேன் இல்லை, ஆடேன் அதை துதித்து ஆடுகின்றேனும் இல்லை, அல்லது நாடேன் நாடி விரும்புகின்றேனும் இல்லை, வீட்டின்பத்தை அடைய விரும்பி கருணை மிக்கதும் கடல்கள் ஒழிப்பதுமான உன்னுடைய திருவடியின் மீது வீழ்ந்து வணங்குகின்றேனும் இல்லை, அப்படி வீழ்ந்து வணங்குபவர்களின் கால்களிலும் வீழ்ந்து வணங்குகின்றேன் இல்லை. தவிடின் ஆர் தவிடளவு பதம் அதாவது சோறு கூட ஏற்பவர்க்கு தடையின்றி கொடுக்க மாட்டேன். வாழாதே இங்கனம் வாழாமல் வாழ்வதை விட சாவது இறந்துபடுதலே சால மிகவும் தரம் மேலானதாம் தகுதியாம். மோட்சமும் இனிய நாக்கு இனியேனும் மோட்சத்தை பிறப்பிறப்பினின்றும் விடுதலை அடைந்து என் உடல் சதா எப்போதும் ஆமாறே நிலை பெற்று இருக்குமாறே நீதான் நாதா நாதா நீதான் நாதனே நீதான் அருள் புரிவாயகன் வேண்டார். ரெண்டாவது பகுதியில் முதல் அடி.
சுவடு பார்த்து அடவரு கராத்தலை தூள் ஆமாறேதான் ஆ நாராயணனே நல் துணைவ பாற்கடல் வனிதை சேர்ப்ப துழாய் மார்பா கோபாலா காவா எனவே கை கோடு கூப்பிட உவனமேல் கன கோடு ஊதா வானே போது ஆழ்வான் மருகோனே குருச பார்த்திப உலகு காத்தருள் கோவே தேவே வேளை வானோர் பெருமாள். நீரில் யானையின் கால் நிழலில் கண்டு அறுதல் பொருட்டு கொள்ளுதல் பொருட்டு வந்து இழுத்த முதலையின் தலை பொடியாகும்படி ஆ ஹா நாராயணமூர்த்தியே நற்பெரும் துணைவனே பாற்கடலில் தோன்றிய மாது இலக்குமியின் சேர்ப்ப தலைவனே துளசி மாலை அணிந்த மார்பனே கோபாலா காத்தருள்க என்று எனவே துதிக்கையுடைய மலை போன்ற கஜேந்திரன் என்னும் யானை கூச்சலிட்டு அடைக்க உவனமேல் கருடன் மேலே கனகோடு தங்கமயமான சங்கத்தை ஊதா ஊதி வானே போதாழ்வான் ஆகாய வழியாக வந்து ஆழ்வான் அந்த யானையை ரட்சித்து ஆண்ட திருமாலின் மருகனே குருசாயுதத்தை ஏந்திய அரசன் இந்திரனுடைய உலகு பொன்னுலகை காத்தருடைய தலைவனே தேவனே செவ்வேளே தேவரதம் பெருமாளே மோட்சம் சதா ஆமாறே புரிவாயேன்னு வென்றார். இப்போ இந்த பாட்டு நிறைய முக்கிய குறிப்பு. கவடு கோத்தெழுங்கிறது கவடு சாய்த்தெழுன்னு ஒரு பாடபேதம். கவடு கோத்தெழும் உவரிமா சூரன் கடலிடையே மாமரமா என்ற போது அந்த மாமரத்தின் வடிவம். சூரனும் தொடு கடல் நடுவனானான் தன் உடல் சுவடு போக்கி சூதமாய் அவனு நின்றான் கந்தபுராணத்தில். அடுத்தது தவிழ்னார் பதமெனினும் தவிழ்னார் பிளவேணினும் ஒரு பாடபேதம் உண்டு. அடுத்தது வரிஞர்க்கென்றும் நொய்யில் பிளவளவேனும் பகிர்மின்கள்னு கந்தரங்காத்த 18ஆம் பாடல் சொன்னாங்க. அதே கருத்து அந்த இடத்துல. அடுத்தது மோட்சமும் இனிய நாக்கை, மோட்சம் என் நாக்கை சதா அமர் இந்த ஜடமுடன் உயிர் நிலை பெற அப்படின்னு ஏற்கனவே திருப்பூர் சொன்னார் பாருங்க, அதே கருத்தான். அடுத்தது தரமும் இங்கே வந்து உம் அசைநிலை. உதாரணம் வந்து காமக்கடல் மண்ணும் உண்டேம்பர், மண்ணும் உம்மும் அசைநிலை திருக்குறள் வர்ற மாதிரி. அடுத்தது சாக்கியம் சமன் என்றிலை சாரலேம் சாரேலும்பர் சம்பந்தர். அடுத்தது திருமால் கஜேந்திரனுக்கு உதவிய வரலாறு இந்த பாடலில் குறிக்கப்படுகிறது. ஏற்கனவே நிறைய இடத்துல திருப்பூர்லையும் திருவப்பெல்லாம் படித்து அந்த சீர்பாதத்தில் படிச்சிருக்கோம். அதே கருத்து தான் இந்த பாடலில். இப்படி நிறைய அற்புதங்கள் குவிச்சு வச்சிருக்க திருப்பூர். கவடு கோத்தெழுவு உவரி மாத்திரல் காய்வேல் பாடே நாடு. கவடுனா கிளை, இது தெரிஞ்சதான்.
முருகப்பெருமானுடைய விஸ்வரூபத்தை கண்ட சூரன் வெருண்டா. முருகப்பெருமானை வெல்லுவதும் கொல்லுவதும் பின்னர் ஆகட்டும், இந்த குமரனை கொணர்ந்து என்னோடு போர் புரிய விடுத்த தேவர் யாவரையும் முன்னே கொள்ளுவேன்னு சீர்னான். கதிரவனும் அஞ்ச உலகம் முழுவதும் ஒரே இருள் ஒளியாக நின்று ஆர்த்தான். ஆலால விஷம் போல தோன்றிய அந்த இருளை கண்டு அமர அஞ்சினார்கள். அந்த இருளில் சூரபத்மன் மலை போன்ற பேருருவம் கொண்டு வானை அவர் விழுங்குமாறு வானிட எழுந்தான். அதனை குறிப்பால் இருந்த வானோரும் ஏனோரும் திசைதோறும் ஓடி திக்கு வேறின்றி திகைத்து கூற்றை எதிர்ந்த உயிர்களைப் போல பதறி பதறி கதறி துதிக்கலுற்றார்கள். நன்னினர்க்கு இனியாய் ஓலம், ஞானநாயகனே ஓலம், பன்னவர்க்கு இறையே ஓலம், பரஞ்சுடர் முதலே ஓலம், எண்ணுதற்கு அரியாய் ஓலம், யாவையும் படைத்தாய் ஓலம், கண்ணுதல் பெருமான் நல்கும் கடவுளே ஓலம் ஓலம், தேவர்களே தேவே ஓலம், சிறந்த சிற்பரனை ஓலம், மேவலர்க்கு இடியே ஓலம், வேற்படை விமலா ஓலம், பாவலர்க்கு இடியாய் ஓலம், பன்னிரு புயத்தாய் ஓலம், மூவரும் ஆகின்ற மூர்த்தியே ஓலம் ஓலம்னு கந்தபுரான் சொல்றார். எம்பெருமானே அடியனை காத்தருளும்னு வேண்டினாங்க. முருகவேள் தம்முடைய திருக்கரத்துடைய வேல்படையை நோக்கி இங்கு இவன் உடலை பிளந்து எய்துதி இமைப்பில் அப்படின்னு படித்த உடனார். முருகப்பெருமான் விடுத்த வேலாயுதம் 1000 கோடி சூரிய ஒளி உடையதாய் நெருப்பை சிந்தி கொண்டு போனது. அதனால் சூரபத்மன் கொண்ட இருள் உருவம் அழிந்தது. ஏயன முருகன் தொட்ட இருதலை படைத்த ஞாங்கிர் 1000 கோடி என்னும் அருக்கல் தெகுந்து தோன்றி தீ அழல் சிகழி கான்று சென்றிட அவுணன் கொண்ட மாயிருள் உருவம் முற்றும் வல் விரைந்து அகண்டதன்றைங்கிற கந்தபுராணத்தில். அது கண்ட சூரபத்மன் வேலாயுதத்துக்கு வெம்மையை ஆற்றாது, வேலாயுதத்தினுடைய வெம்மையை ஆற்றாது கடலுக்குள் போய் நடுவில் ஒளிஞ்சான். வேல் கடல் அருகில் போனவொடனே கடல் வற்றி வறண்டு போயிடுச்சு. திரைக்கடலை உடைத்தனை புடற்கடி குடித்து உடையும் உடைப்படை அடைத்து நிறைத்து விளையாடும்பார் வேல்வகுப்புல. சூரபத்மன் அகண்டு அண்ட முகடு முட்ட 100,000 யோசனை அளவுடைய பெருமரமாய் என்று மண்ணும் விண்ணும் நிழல் பரப்பி கிளைகளை அசைத்து உலகங்களுக்கெல்லாம் பேரிடர் விளைத்தான். வன்னியின் அலங்கல் கான்று வாந்தலை புகையின் நல்கி பொன்னன இனர்கள் என்று ஈன்று மரகதம் குறைய காய்த்து செந்நிற மணிகள் என்ன தீம்படம் கொண்டு கார்போல் துண்ணுபல் கவடு போக்கி சூதமாய் அவுணன்றான்பர் கந்தபுராணம். அப்போ உடுக்கெல்லாம் உதிர்ந்தன. சூரிய சந்திர கதிமாறினாங்க. மண்ணுலகம் இடிந்தது. குலமனைகள் ஒடிபட்டன. திக்கயங்கள் மடிவுட்டன. அது கண்டு வேலாயுதம் வெகுண்டு 1000 கோடி அக்னி அண்டங்களின் தீப்பிழம்பு முழுவதும் ஒன்றுபட்டது போலாகி அதாவது மடம் பிடித்திட்ட வெஞ்சூர் மாமுதல் தடிந்தது. வேலாயுதத்தால் மாமரம் பிளக்கப்பட்டதும் மாளா வரம் பெற்ற சூரன் மடிதலாகி பழைய அசுர வடிவம் கொண்டு வாழ்கொண்டு எதிர்த்து சீர்னான். ஒப்பற்ற வேல்படை அவனுடைய உடம்பை 2 கூறா பிளந்து கடலிடை அவன் அடலை மாய்த்து வேதங்கள் ஆர்ப்ப தேவர்கள் துதித்து சிந்தும் பூமழைக்கு இடையே போய் அங்கியின் வடிவம் நீங்கி அருள் வடிவை தாங்கி வான்கங்கையில் மூழ்கி கந்தக்குடவை கரமுடன் வந்து அமர்ந்தது. புங்கவர் வடித்து சிந்தும் பூமழை இடை நீங்கி அங்கியின் வடிவம் நீங்கி அருள் உருவம் கொண்டு வாந்தோய் கங்கையில் படிந்து மீண்டு கடவுளை இடுக்கம் திருத்த எங்கள் தம் பெருமான் செங்கை எய்தி வீட்டு இருந்ததன்றேம்பார் கச்சியப்பர். சிவபெருமான் தந்த வரபலத்தால் சூரபத்மன் அழிவில்லாதவனாகி மீண்டும் எழுந்து ஒரு கூறு சேவலும் மற்றொரு கூறு மயிலுமாகி மிக்க சினத்தோடு சிறகுகளை வீசி அதனால் உலகங்களை துன்புறுத்தி முருகவேள் திருமுன் வந்தான். தாவடி நெடுவேல் மீள தற்பரன் வரத்தால் வீடா மேலவன் எழுந்து மீட்டு மெய்பகிர் இரண்டு கூறும் சேவலும் மயிலுமாகி சினங்கொடு தேவர் சேனை காவலன் தன்னை நாடி அமர் தொழில் கருதி வந்தான் பார் கச்சியப்பர்.
அப்படி மீண்டும் அமர்புரிய வந்த ஆற்றல் மிக்க அந்த ரெண்டு பறவைகளையும் எம்பெருமான் கருணை நாட்டத்தோடு நோக்கி அருளினார். உடனே சேவலும் மயிலும் போர் புரியும் எண்ணமும் சீற்றம் சற்றம் நீங்கி தெளிந்த உள்ளமும் சிவஞானமும் அன்புருவம் கொண்டு எம்பெருமான் திருவடியில் சேர்ந்தன. செவ்வேல் பரமன் சேவலை கொடியாகவும் மாமயிலை வாகனமாகவும் கொண்டார். 1008 அண்டங்களும் வணங்க வாழ்ந்த சூரபத்மன் சேவலும் மயிலுமாகி அகிலாண்ட கோடி எல்லாம் வணங்கி வாழ்த்தும் வரம்பில்லா பேறு பெற்றான். அவனுடைய தவத்தின் பெருமை அளப்பரியது. முருகப்பெருமான் அருட்பார்வையின் பெருமையும் சொல்லவே முடியாது. ஞானியுடைய பார்வையால் இரும்பு பொன்னாவது மாதிரி கந்தவேல் கருணை நோக்கால் சூர் வடிவம் கொண்ட சூரன் மரவடிவு நீங்கி அறவடிவம் கொண்டான். மறுகெழு புள்ளே போல வந்திடு சூரன் எந்த அருளை நாட்டம் சேர்ந்த ஆங்கிவன் இகலை நீங்கி தெருள் கெழு மனத்தனாகி நின்றன் சிறந்தார் நோக்கால் இருள் கெழு கரும்பொன் செம்பொன் ஆகிய இயற்கையே போலம்பர். அந்த இயற்கையை போலம்பர் கந்த தீயவை புரிந்தாரேனும் முருகவேல் திருமுன் உற்றால் தூயவராகி மேலே தொல்கதி அடைவர். எங்கை ஆயவும் வேண்டும் கொல்லோ அடுசமர் அந்நாள் செய்த மாயையின் மகனும் ஒன்றோ வரம்பில்லா அருள் பெற்று வந்தான்பர். கந்தகடன் போல ஜெகமுடுத்த பாரதியனில் புதிய மாவாய் கிடந்த நெடும் சூருடலம் கீண்ட சுடர்வேலோய் போரவனன் அங்கம் இருகூறாய் அடல்மயிலும் சேவலுமாய் துங்கமுன் ஆர்த்தனைந்து தோன்றுதும் அங்கு அவற்றுள் சீரும் அறவை பொருத சித்திரமயில் வாகனமா ஏறி நடாத்தும் இளையோனை மாறிவரு சேவல் பகையை திரள் சேர் பதாகை என மேவ தனித்துயர்த்த மேலோனேம்பர் கந்தகடன் போல. சூரனை மாய்த்தருளி கந்தக்கடவுளின் திருக்கையில் விளங்கும் வேல் ஞானசக்தி. அந்த வேலை பாடுவதும் வணங்குவதும் அடியாருடைய சேவலாக அமைந்துள்ளன. கந்தனுபூதியில முதல் பாடலே ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியார் அருள்வாய்ம்பர் அடிகளார். வேல் வகுப்பு அடிகளார் அருளியது, வேல் விருத்தம் அடிகளார் அருளியது. வேலும் மயிலும் நினைந்தவர் தம் துயர்தீர் அருள் கந்தம்பர் திருப்புகழ்ல. வேலின் சிறப்பு வீரவேல் தாரவேல் விண்ணோர் சிறுமிட்ட தீரவேல் செவ்வேரி திருக்கவேல் வாரி கொடுத்தவேல் குற்றவேல் சூர்மாறும் குன்றும் துடைத்தவேல் உண்டே துணைம்பர் திருமுருகாற்றுப்படையில். வீடானது கூட கருணை குறிப்பன கடல்காற்பன கால்மேல் வீழேனார். பிறவிகளில் உயர்ந்ததான மனித பிறவி எடுத்த பின்னர் மீண்டும் பிறவிக்கு வருவதை ஒழித்து வீட்டின்பத்தை பெற முயற்சிக்கணும். அதனை அருள்வது இறைவன் திருவடி. அதனால முருகப்பெருமான திருவடியில் வந்திக்கணும். வீழ்வார் கால் மீதினும் வீடு. உலகிலேயே உள்ள உயிருள்ளதும் உயிரற்றதுமான பொருள்களெல்லாம் பெரியது எதுன்னு கேட்டால் முருகப்பெருமான் கேட்க பெரியது எதுன்னு ஔவையார் இப்படி சொன்னா, பெரியது கேட்கின் எரிதவள் வேலோய் பெரிது பெரிது புவனம் பெரிது புவனமோ நான்முகன் படைப்பு நான்முகன் கரியமால் உந்தியில் வந்தோன் கரியமாலோ அலைகடல் துயின்றோன் அலைகடலோ குறுமுனி அங்கியில் அடக்கம் குறுமுனியோ கலசத்தில் பிறந்தோன் கலசமோ புவியில் சிறுமண் புவியோ அரவினுக்கு ஒருதலை பாரம் அறவோ உமையவள் சிறுவிரல் மோதிரம் உமையோ இறைவர் பாகத்தொடுக்கம் இறைவரோ தொண்டரது உள்ளத்தொடுக்கம் தொண்டர் உள்ள தொடுக்கம் தொண்டர் தம் பெருமை சொல்லவும் பெரிதேனா. அவ்வை பிராட்டின் அருள்வாக்கின்படி ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதியாகி இறைவனை தன்னுடைய இதய கோயில் வைத்து பூஜிக்கும் தொண்டர்கள் பெருமை தான் பெரியது. அவர் தான் பெரியவர்கள். பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமான் திருக்கோயில் முருகப்பெருமானுக்கு திருக்கோயில் சிவபெருமான் விட்டிருக்கும் கைலி என்பதனாலும் அடியவர்கள் நெஞ்சமே எப்போதும் இருப்பாகும்னு தன்னுடைய பாடல் சொல்றார்.
தமருகத்தை மூவிலை எழில்மணியை பிடித்த திருஜெய மாதேவன் அமர்கைலி பதி எமக்கு திருக்கோயில் எண்ணினும் எம் அடியார் நெஞ்சே எமதிருப்பு என்று எஞ்ஞானும் இருந்து எங்குமே நிறைந்த இறையே இந்த குமரகுரு தாசனை கைவிட்டு விடாமல் காத்து கோடி என்றே அப்படின்பார். நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டான்பர். மறவாதே தந்திரமே வாழ்த்தும் தொண்டர் மனத்தகத்தே அனவரதம் மன்னி நின்ற திரளானே திருமுது குன்று உடையானே தன்னை தீவினையேன் அறியாதே திகைத்தவாறேம்பர் அப்பர் பெருமான். காலையும் மாலையும் கைதொழுவார் மனம் ஆலயம் ஆறும் அறநெறியார்க்கேம்பர். இறைவனை நாளும் இதய கமலத்தில் வைத்து பூஜிக்கும் அடியாரின் உள்ளத்தையே கோயிலாக கொண்டு பெருமான் எழுந்தருளியிருக்கான். மலர்மிசை ஏகினான் மானடி அப்படின்னு வள்ளுவர் சொல்வார். பரிமேலழகர் பெருமான் அன்பால் நினைவாரது உள்ள கமலத்தின்கண் அவர் நினைந்த வடிவோடு சேரலின்னு சமயம் கடந்த ஒரு உண்மையை நிலைநாட்டினார். எனவே அவ்வை பிராட்டி நம்ம காட்டியபடி தொண்டரிடத்தில் இறைவன் அடக்கம் பெற்றுள்ளதால் இறைவனை தம் மனத்தை கொண்ட அடியவரின் திருவடி நம்முடைய தலைமையில் பொருந்தும்படி நம்ம வாழ்ந்தோம்னா பிரம்மனுடைய எழுத்தான் அழிந்து போகும்னு பாம்பன் சாமி சொல்றார். பெரிதினுக்கெல்லாம் பெரிய சிவனடியார் உள்ளடக்கம் பெறுவான் என்ன அரிய அவ்வை சொன்னபடி நின் அடியருள் அடக்கம் ஆவாய் அன்னோர் திருவடி அடிமை முடி பொருந்தும் எண்ணில் பிரம்மலிபி செறிவாகாதோ சரவண ஷண்மய துரிய அமல சிவனே கருணைதாராய் மன்னோம்பர். தவிடின் ஆர்ப்பதம் எனினும் ஏற்பவர் தாழாது ஈயனினர். தர்மம் சேர அப்படின்னு வேதத்தின் தொடக்கத்திலும் அறம் செய்ய விரும்புன்னு ஆதித்திச்சூடின் தொடக்கத்திலும் தர்மமானது வற்புறுத்தி உபதேசிக்கப்பட்டது. உயிர்க்கு உறுதுணையாய் என்றும் நின்று உதவு தர்மம் அறம் ஒன்றுதான். பொன்றுங்கால் பொன்றா துணையினார் வள்ளுவர். வறியவர்க்கு வழங்குவது மிக மிகச் சிறிய புண்ணியம். வறியவர் வயிற்றில் விழுந்த ஒரு அரிசி மறுபிறப்பில் ஒரு பொற்காசாக வந்து உதவுமா. அற்றார் அடுபசி தீர்த்தல் அது அகுதொருவன் பெற்றான் பொருள் வைப்புடிம்பார் வள்ளுவர். இதை பற்றி நம்ம நிறைய படிச்சிருக்கோம், நிறைய பாடல் சொல்லிட்டே இருக்கலாம். நொய்யில் பிளவளவேனும் பகிர்ந்தார் கந்தர அலங்காரத்தில் அடிகளார். எமது பொருள் எனுமருளை இன்றி குன்றி பிளவளவு தினையோடு வங்கிட்டு உங்கைக்கு இளையுமுது வசை தவிர இன்றை கன்றைக்கு என நாடாது இடுக கடிது எனும் உணர்வு பொன்றி கொண்டி டுடு என அகலு நெறிகருதி நெஞ்ச தஞ்சி பகிராதோம்பார் அமுதோதய திருக்குறள். வாழாதே சாவது சாலத்தரமும் ஈதல் இசைவிட வாழ்ந்து அது ஊதியமில்லை உயிர்க்குமார் வள்ளுவர். வாழ்வது என்பது தன்னிடத்தில் உள்ளதை பிறருக்கு உதவி அதனால் உண்டான புகழோடு வாழ்தலை குறிக்கும். அடுத்தது அப்படி புகழோடு வாழாமல் ஒரு மனிதன் உயிர் வாழ்ந்து கொண்டிருப்பதோடு சாவது மேலுங்கிறார். சுவடு பார்த்து அடவரு கராத்தலை தூளாமாறே தான் ஆ நாராயணனே காவாய் எனவே கை குவடு கூப்பிட உவனமேல் கனகோடு ஊதா வானே போது ஆழ்வான் மருவன். கஜேந்திரன் என் யானைக்கு திருமால் அருள் புரிந்த வரலாறு அடிகளார் சொல்றார்.
மதசிகரி கதறி முது முதலை கவர் தரநெடிய மடுநடுவில் வெருவி ஒரு விசை ஆதி மூலமென வரு கருணை வரதன்பர் சீர்வாத அணிட. இப்படி பல அற்புதம் இந்த பாடல் என்ன கருத்துரை? முருகா வீட்டின்பத்தை அடியேன் அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி எனும் திருப்பாத சமர்ப்பித்த அவர்களுக்கு பத்திரமும் வெற்றிவேல் முருகன் குருநாதர் அருணா பெருமான் தொடர்லே சமன் சமன் பழனியாண்டவன் கரோர் முருகா முருகா முருகா.